Tamil cine talk நேயர்களுக்கு வணக்கம். உங்களுடன் பேசுவது உங்கள் சரவணன். இப்போ நம்ம பார்க்க போகிற விமர்சனம் சப்தம் அப்படின்ற படம். இந்த படத்தை தமிழ் சினிமாவின் மிக முக்கியமான விநியோகஸ்தர்களில் ஒருவரான செவன் ஜி சிவா தயாரிச்சிருக்காரு. படத்தில் ஆதி, லட்சுமி மேனன் இருவரும் ஹீரோ ஹீரோயினாக நடிச்சிருக்காங்க. அப்புறம் சிம்ரன், லைலா, ரெடின் கிங்ஸ்லி, எம் எஸ் பாஸ்கர், ராஜீவ் மேனன், விவேக் பிரசன்னா, அபிநயா மற்றும் பலரும் நடிச்சிருக்காங்க. படத்துக்கு இசை எஸ் தமன், ஒளிப்பதிவு அருண் பத்மநாபன், எடிட்டர் ஷாபு ஜோசப், எழுதி இயக்கியிருப்பது அறிவழகன், அதாவது ஈரம் அறிவழகன். ஈரம் படம் பற்றி உங்களுக்கே தெரியும், எவ்வளோ பெரிய ஹிட் அடித்த படம். ஆனால் அது ஒரு புதுமையான ஒரு மேக்கிங்கில் இருந்ததுனால தான் அந்த படம் அவ்வளவு பாராட்டுகளை பெற்றது, உங்களுக்கே தெரியும். அந்த ஈரமும் ஒரு பேய் கதை மாதிரி தான், பேய் கதையே தான். ஆனால் அதில் வந்து தண்ணீர், தண்ணீரில் அந்த ஆவி பேய் கலந்து பேசும். இதில் சவுண்டு, ஒளி, நம்ம கேட்குற சவுண்டில் அந்த சிந்தைசரில் சவுண்டை அதிகப்படுத்தி வேதனைப்படுத்தி அவனை தற்கொலைக்கு தூண்டுகின்ற ஒரு பேய்களின் செயல் தான் இந்த படம். அப்படி தான் படத்தை கதையை உருவாக்கியிருக்காரு இயக்குனர் அறிவழகன். கதை நிச்சயமாக படத்தோட கதை என்னென்னா, கேரளாவில் மூணாறில் ஒரு மெடிக்கல் காலேஜ் இருக்குது. அந்த மெடிக்கல் காலேஜில் மர்மமான முறையில் சில மரணங்கள், அதாவது டாக்டருக்கு படிச்சுக்கிட்டு இருந்த மாணவர்கள் மாணவிகளும் தற்கொலை பண்ணிக்கிறாங்க. அது வந்து ஏன் இந்த தர் அவங்களுக்கு பர்சனலாக எந்த ப்ராப்ளமும் இல்லை, காலேஜில் எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனால் ஏன் தற்கொலை பண்ணிக்கிறாங்கன்னு யாருக்குமே புரியல. இதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக போலீஸை விசாரணை பண்ணிட்டு விட்டுட்டாங்க. இதுக்கப்புறமும் இது இங்கே வந்து ஏதோ ஒரு மர்மமான ஏதோ ஒரு விஷயம் நடக்குது அப்படிங்கிறத மட்டும் அந்த காலேஜ் பிரின்சிபால் தெரிஞ்சுட்டு இது மாதிரி பேய்களை ஆராய்ச்சி பண்ணக்கூடிய நபராக மும்பையில் இருக்கிற ஆதியை வரவழைக்கிறார். வரவழைச்சு அவர்கிட்ட பொறுப்பை ஒப்படைக்கிறார். ஆதியும் தன்னுடைய அவருடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, சவுண்டில் ஒளி வடிவமைப்பு, ஒளியை ஆராய்ச்சி பண்ணி பேய்களுடைய பேச்சுக்களை பதிவு பண்ணி அது மூலமாக அவங்களோட பேசி அந்த பேய்களின் பிரச்சனையை அறிந்து அவர்களை அந்த பேய்களை அந்த இடத்திலிருந்து அகற்றுவது அவருடைய வேலை. இப்படி நிறைய இடத்துல பண்ணியிருக்காராம். அதே மாதிரி பண்ணுறதுக்காக இங்கே வர்றாரு. அதே காலேஜில் ப்ரொஃபஸராக இருக்காங்க லட்சுமி மேனன். அவங்களுக்கு இந்த கொலைக்கு ஏதோ ஒரு மர்மம் முடிச்சிருக்குன்னு கொஞ்சம் கொஞ்சமாக சந்தேகிக்கிறாரு ஆதி. அந்த லட்சுமி மேனனை ஃபாலோ பண்ணிக்கிட்டே போகும்போது ஒரு விஷயம் தெரியுது, அந்த இடத்துல பேய்களின் நடமாட்டம் இருக்கின்றதை அவர் உறுதிப்படுத்துகிறார். ஒரு பேய் ரெண்டு பேய் இல்லை, நாற்பத்தி ரெண்டு பேய், நாற்பத்தி ரெண்டு ஆவிகள் அந்த இடத்துல சுத்துது. அது எந்த இடத்துலன்னா அந்த லைப்ரரியில். லைப்ரரி ஏற்கனவே ஒரு தேவாலயமாக இருந்த இடம். அந்த இடத்த இப்போ லைப்ரரியை மாற்றிருக்காங்க. ஆக அந்த இடத்துல தான் அந்த ஆவிகள் குடியிருக்கு அப்படிங்கிறது இவருக்கு தெரி தெரியுது. உடனே இந்த ஆவிகளை விரட்டணும், அதே சமயம் இனிமேலும் இந்த கொலைகள் நடக்காமல் நம்ம பாதுகாக்கணும், என்ன செய்யலாம் அப்படின்னு ஆதி யோசிக்கிறாரு. அதை செயல்படுத்துறாரு. அது என்ன செயல்படுத்துறாரு, அவரால் என்ன முடிஞ்சிச்சு, அந்த நாற்பத்தி ரெண்டு ஆவிகள் நிலைமை என்ன, அவங்க எப்படி ஆவிகளை ஆனாங்க அப்படிங்கிறத அந்த படத்துடைய கதை சுருக்கம். சஸ்பென்ஸ் த்ரில்லர் கதை, ஒரு பேய்கள் கதை. மொத்த கதையை உடச்சிட்டோம்னா உங்களுக்கு பார்க்கறதுக்கு இன்ட்ரெஸ்ட் வராது, வராமல் போயிடும். படம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்துடும். ஆனால் நிச்சயமாக அந்த படம் பார்க்க வேண்டிய படம். ஏன்னா ஒரு ரெண்டே கால் மணி நேரம் உங்களை அப்படியே உட்கார வைக்கிறாங்க அந்த படத்தில். அவ்வளவு படத்தோட மேக்கிங் அப்படி இருக்குது படம். ஒரு ஈரம் படத்தில் எப்படி ஒரு நம்மளை ஒரு மூளைச்சலவை பண்ணி உட்கார வச்சாரோ அதே மாதிரி இந்த படத்துலேயும் அப்படியே தான் உட்கார வச்சிருக்காரு. சவுண்டு, அந்த சவுண்டு தான் சவுண்டு தான் அந்த ஆவிகளுடைய பலம். அதை வச்சு தான் அவங்களுடைய சில பேர் அவங்க கொல்றாங்க, சில பேர் பழி வாங்குறாங்க, அப்படி தான் இருக்கு. அந்த சவுண்டை வடிவமைத்த விதம் பெஸ்ட் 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 அப்படின்னு சொல்லலாம் அந்த படத்தில். படத்தில் ஆதி வந்து ஒரு ஆவி விரட்டுபவராக வர்றாரு. அவருக்கு தேடணும், ஓடணும், சர்ச் பண்ணணும், இது மாதிரியான ஒரு கேரக்டர் தானே ஒழிய தன்னுடைய நடிப்பை முழுசாக கொட்டுற அளவுக்கெல்லாம் அவருக்குடைய அந்த இடத்துல எதுவும் இல்லை. அதனால வழக்கம் போல் எது சாதாரண ஹீரோ என்ன செய்வாரோ அதை மட்டும்தான் அந்த படத்தில் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி லட்சுமி மேனன் வந்து அவங்க அவரும் ஆதியும் சண்டை போடுற அந்த சீனில் மட்டும்தான் அவருடைய நல்ல நடிப்பு வெளி வந்திருக்கு. மற்றபடி ரொம்ப சாதாரணமான ஒரு லட்சுமி மேனன் தான் அந்த படத்தில் இருக்காங்க. அப்புறம் படத்தில் நடித்த மற்றவர்களை விடவும் அந்த ஆவிய ஆவிகளுடைய சிக்கி கொண்டு பலியாகிறாங்க பாருங்க, அந்த ஸ்டூடெண்ட்ஸை நடித்தவங்க தான் பாவம் ரொம்ப பரிதாபமாக நடிச்சிருக்காங்க. அந்த ஆவிகள் தங்க அவங்கள பிடிச்ச உடனே அவங்க முகம் மாறுறது, அவங்களுடைய ஆவிகளுடைய உடலிற்குள்ள நுழைஞ்ச பின்னாடி அவங்களுடைய உடல் அவங்க கட்டுப்பாட்டில் இருக்காதுல்ல, அவங்க என்ன செய்வாங்க அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப தத்ரூபமாக அப்படியே நம்ம பயமுறுத்துற மாதிரி எடுத்திருக்காரு. பயமுறுத்துற மாதிரி அவங்க நடிச்சிருக்காங்க. அந்த நடிப்பை எப்படி அழகா காண்பிச்சிருக்காரு, பாராட்டணும். அவர் இன்னொன்று சிம்ரன், முதல் சில காட்சிகள்ல ரொம்ப அழகா அமைதியா அடக்கமா அடக்கத்தி திருவுருவமா சிம்ரன் வர்றாங்க. ஆச்சரியமா இருக்கு உங்களுக்கே பார்த்தா நம்ம சிம்ரனா இது அப்படின்னு சொல்லி கேட்கலாம், அந்த அளவுக்கு அமைதியா இருக்காங்க. ஆனா அடுத்து வர்றாங்க பாருங்க லைலா. நீங்க நினைச்சே பார்த்துருக்க மாட்டீங்க இப்படி லைலா இப்படி ஒரு வில்லி கேரக்டர்ல நடிப்பாங்கன்னு. அசத்தல் வில்லி. நிச்சயமா அவங்க வாழ்க்கையில இது வரைக்கும் வில்லி கேரக்டர் நடிச்சதே கிடையாது. ஆனா இதுதான் முதல் முறையாக அசத்தல் வில்லியாக நடிச்சிருக்காங்க. ஆனா ரொம்ப அழகா இருக்கு அந்த வில்லி கேரக்டர், ரொம்ப அழகா பண்ணியிருக்காங்க லைலா. எப்படி சிம்ரனை காலி பண்ண லைலா, இதுவே நிச்சயமா ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை தான். ஏன்னா சிம்ரன் லைலா வந்து ஒரு காலத்துல போட்டி போட்டுக்கிட்டு படங்களை படங்களை ஹீரோயினா நடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அதுல ஒரு சிம்ரனை போட்டு தள்ளுற அளவுக்கு லைலா வந்து வந்துட்டாங்கன்றது சிரிப்பான ஒரு விஷயம்தான். ஒரு யாருக்கு யார் எங்கே முடிச்சு போடுவாங்கன்னு யாருக்குமே தெரியாது. இப்படி ஒரு கேரக்டர் ரெண்டு பேர்த்துக்கும் கிடைக்கும்னு அவங்களுக்கே தெரியாது. தெரியாத அளவுக்கு ஒரு அழகாக பண்ணியிருக்காங்க லைலா. உண்மையா லைலாவின் சிற நடிப்பு ரொம்ப பாராட்டுக்குரியது. படத்தில் தொழில்நுட்பத்தில் பெஸ்ட்டோ பெஸ்ட் இந்த படம். ஒளிப்பதிவு, sound mixing, sound recording, editing பிரமாதம். அப்படி ஒரு பிரமாதத்தை அந்த படம் கொட்டி வச்சிருக்கார் இயக்குனர் அறிவழகன். அவ்வளோ அழகான அந்த ஒளிப்பதிவு தரம் மிக உயர்ந்தது. அந்த சவுண்டை பற்றி கேட்கும்போது, சவுண்டை பற்றி சொல்லிக்கிட்டே போகும்போது சவுண்டுடைய அதை அதிகமாகிட்டே போய் நமக்கே ஒரு மாதிரியாக இருக்குது. என்ன நடக்குது அடுத்துக்கு, நமக்கு நமக்கு அதுக்கு ஏதாவது வந்துருமா? ஏன்னா தியேட்டரில் அவ்வளோ சவுண்டு, அப்படி ஒரு சவுண்டு கொடுத்துருக்காரு டைரக்டர். அந்த சவுண்டு அழகாக ரெக்கார்டிங் பண்ணவங்களையும் அந்த சவுண்டு மிக்சிங் பண்ணவங்களையும் நிச்சயமாக நம்ம பாராட்டணும். அவரோட ஒளிப்பதிவு படம் தரமான ஒளிப்பதிவுன்னு முதல் காட்சியிலேருந்து கடைசி வரைக்கும் ஒரே மாதிரியான கோடிங் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ஒளிப்பதிவு கிரேடிங் எல்லாம் நச்சுன்னு இருக்கு. ஒரு பிரசன்ட் கூட ஒரு ஒரு காட்சியிலையும் கீழே இறங்கலை. அந்த அளவுக்கு ஒரே மாதிரியான கிரேடிங் கொடுத்து அழகாக படத்தை அவங்க ப்ரெசன்டேஷன் பண்ணியிருக்காங்க. எல்லாம் கரெக்டு. பட்டு நமக்கு என்ன ஒரு பெரிய இடைஞ்சல் அப்படின்னா, அந்த படத்தோட கதை என்னன்னு படம் தேட்டரை விட்டு வெளியில் வந்தோடனே நமக்கு யோசிக்க வைக்கிது. ஏன்னா படத்தில் அந்த அளவுக்கு அதிகமான ஆங்கில வார்த்தைகள், நமக்கு புரியாத scientifics words, medical science words நிறைய யூஸ் பண்ணியிருக்காங்க. இதையெல்லாம் முழுக்க முழுக்க தமிழில் மாற்றிருக்கணும். இல்லை யாராவது ஒருத்தர்கிட்ட ரொம்ப சொல்லி கூடயே ஒரு தமிழ் மட்டுமே தெரிஞ்ச ஒருத்தனை வச்சுக்கிட்டு அவன் மூலமாக தமிழ் மட்டுமே தெரிஞ்சவங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லியிருக்கலாம். ஆனால் எதுவும் இல்லாமல் ஒரு கடைசி வரைக்கும் அப்படியே கதையை இழுத்துட்டு போகிறதுனால நமக்கு கடைசியாக இவங்க என்னதான் சொல்ல வர்றாங்க, கடைசி என்னதான் சொல்லியிருக்காங்கன்றது ஒரு குழப்பமாகி போச்சு. அதை எந்த வகையிலும் ஏற்க முடியாதது இயக்குனரே. படத்தை நல்லா மேக்கிங் பண்ணியிருக்கீங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் கதையை சொல்லும்போது அந்த கதை ப்ரெசன்டேஷனில் கொஞ்சம் கோட்டை விட்டீங்க. அது படத்தோட கதை என்னன்னு கரெக்டாக எங்களுக்கு புரிஞ்சு போச்சுன்னா நாங்கள் கதையை கண்டிப்பாக நாங்கள் சொல்லியிருப்போம். ஆனால் அதை புரியாத வண்ணம் சில பல ஆங்கில வார்த்தைகளையும் பல ஆங்கில விஷயங்களையும் நீங்கள் சொன்னதுனால சட்டுன்னு எங்களால் ஊகிக்க முடியல. அது ரொம்ப வருத்தப்படுறோம். அது அடுத்த படத்துலையாவது இது மாதிரியான சுச்சுவேஷன்லாம் இல்லாமல் ஒரு சீக்கிரமாக எளிமையாக மக்களுக்கு புரிகிற மாதிரியான புரியும் விதத்தில் நீங்கள் திரைக்கதையை அமைச்சு சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏன்னா படத்தில் மோ தேட்டருக்கு வர்ற ஆடியன்ஸில் முக்கால்வாசி பேர் இவங்க தான் வர்றாங்க. அதுலேயும் முன் வரிசையில் உட்கார்ந்த ஒரு ஐம்பது சீட் இருக்கும். அந்த ஐம்பது சீட்டில் உட்காரவங்களுக்கு கதை பிடிச்சி போச்சுன்னா ஓகே, அது பிடிக்கலைன்னா அது ஒன்றுமே சொல்ல மாட்டாங்க. அவங்க அவங்க தான் உங்களுடைய வெளியில் போய் சொல்லி வெளியில் இருக்கிறவங்கள உள்ளே அனுப்புகிற தூதுவர்கள் அவங்க தான். அவங்களுக்கே முதல் கதை புரியணும்ல. ஒரு ஆங்கில வார்த்தைகளை அதிகமாக கலக்காதீங்க. இதுங்க எப்போ பல ப பல படங்கள்ல இது மாதிரியான பிரச்சனைகள் வந்து தான் படமே புரியாமல் போகுது. அது என்ன சொன்னாலும் அது இயக்குநர்கள் புரிஞ்சிக்கிறது இல்லை. அது பெரிய பிவிஆர் மாதிரியான அந்த ஸ்க்ரீனுக்கு வர்றவங்க மட்டும் படம் பார்த்தா போதுன்ற நினப்பில் இருக்காங்க போல இருக்கு. ஆனால் இது எந்த வகையிலும் சரியல்ல என்பது நம்முடைய கருத்து. அதனால் படம் நல்ல மேக்கிங் பண்ணியிருக்காரு. ஆனால் கதையில மட்டும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் புரியும்படியாக அவர் சொல்லியிருந்தால் நன்றாக இருக்கும் அப்படிங்கிறது நம்முடைய கருத்து. எப்படி இருந்தாலும் இந்த படம் நிச்சயமாக நீங்கள் பார்க்கணும், அவசியம் பார்க்கணும். ஒரு த்ரில்லிங் அனுபவத்தை இந்த படம் நிச்சயமாக கொடுக்குது. அதே குடும்பத்தோடு போய் பார்க்கலாம், ஒன்றும் தப்பே இல்லை. அவசியம் பாருங்கள். நன்றி, வணக்கம்.